தமிழ்நாட்டோட அரசியல் இதற்கு முன்னாடி இவ்வளவு ஆபாசமாக இருந்ததில்லை. என்னைக்கு அண்ணாமலைன்னு ஒருத்தன் அரசியலை காலடி எடுத்து வச்சானோ அன்னைக்கே ஒரு ஆபாச கிடங்கா தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் மாறிவிட்டது. எந்த அளவுக்கு கேவலமாக ஒருவர் நடந்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமாக அண்ணாமலை நடந்து கொள்வதால் தமிழ்நாட்டில் பேச வேண்டிய முக்கியமான பிரச்சனைகள் பேசப்பட முடியாமல் போய் கொண்டிருக்கிறது. கவனம் செலுத்த வேண்டிய பல்வேறு நலத்திட்டங்களில் அரசாங்கம் கவனம் செலுத்த முடியாமல் போய் கொண்டிருக்கிறது. எல்லா ஒரு விஷயத்தையுமே வக்கிரமாக பார்க்கறது, வீடியோ எடுத்து வச்சு அந்த வீடியோவை வெளியில் வர்றது, கேடி ராகவன் போன்றவர்கள் வாழ்க்கையிலெல்லாம் அண்ணாமலை எப்படி விளையாடினான்னு தெரியும். அப்படிப்பட்ட அண்ணாமலை இப்போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு படுமோசமான ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை ஒரு கேலிக்குத்தாக மாற்ற முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். அண்ணாமலை மட்டும் கிடையாது, அதிமுகவும் அண்ணாமலை மாதிரியாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை பற்றி நீங்கள் நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போகிறோம். Welcome to news roast. அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாருமே வந்து டிவியில் பார்த்துருப்பீங்க, செய்தித்தாள்களில் வாசிச்சிருப்பீங்க. இது மாதிரியான ஒரு சம்பவம் வந்து இனி எப்போதுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதா எல்லோருடைய ஒரு விருப்பமும். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. உடனடியாக அந்த மாணவி வந்து புகார் செய்திருக்கிறார். அந்த மாணவி பல்கலைக்கழகத்தில் புகார் செய்த பிறகு பல்கலைக்கழகம் மூலமாக அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் பெறப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட குற்றவாளி கைதாகி இருக்கிறார். அதிமுக ஆட்சியில் இதே போன்ற சம்பவம் பொள்ளாச்சியில் நடந்தது. பொள்ளாச்சியில் நடந்தபோது அப்போது அதிமுக ஆட்சியில் இருந்த அமைச்சர்களும் முதலமைச்சரும் அதை எப்படியெல்லாம் மூடி மறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் இப்போது நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்குமான வேறுபாடு விளங்கும். ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, காவல்துறையில் புகார் போயிருக்கிறது. காவல்துறை உடனடியாக விசாரணை செய்து ஒரு குற்றவாளியை கண்டுபிடித்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போறாங்க, சார்ஜ் ஷீட் போட்டு போட போறாங்க, தண்டனை வாங்கி கொடுக்க போறாங்க. ஓகே, இந்த சம்பவத்தில் இந்த எதிர்கட்சிகள் அதிமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் அதிமுக பாஜகலாம் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி போய் எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க அப்படிங்கிறது குழப்பமாக இருக்கிறது. குற்றவாளியை காப்பாற்றுவதற்கு காவல்துறையோ அரசோ முயற்சித்தால் நீங்க போய் போராட்டம் பண்றதுல ஒரு நியாயம் இருக்கும், நாங்களும் உங்க கூட வந்து நின்று போராட்டம் செய்வோம். ஆனா ஒரு குற்றவாளி கைது செய்யப்பட்ட பிறகு அதிலும் போயும் போயும் ஜெயக்குமாரை விட்டு அதிமுக போராட்டம் நடத்துகிறது. ஜெயக்குமார் கைது செய்யப்பட்டு பஸ்ல கொண்டு போக செல்லக்கூடிய ஃபுட்போர்டு அடிச்சுட்டே போறாரு. அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கும்போது மக்கள் சிரிக்க மாட்டார்களா? அதே போல பாஜகவினரும் அங்க வந்து போராட்டம் நடத்தியதாக தகவல் தெரிகிறது. எதற்காக போராட்டம்? இந்த சம்பவத்தில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தானே நீங்க போராட முடியும். அந்த நடவடிக்கையை தான் அரசாங்கம் எடுத்திருக்கிறதே, காவல்துறை எடுத்திருக்கிறதே. அதை தாண்டி விட்டு எதுக்கு போராட்டம் அப்படிங்கிறது நமக்கு புரியல. இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றவாளியை யாராவது தப்புவிக்க முயற்சித்தார்களா, அல்லது இந்த கேஸ்ல வேற ஏதாவது வயலேஷன் நடந்திருக்கா, அரசு தரப்பிலோ காவல்துறை தரப்பிலோ ஏதாவது வயலேஷன் நடந்திருக்கா? அது மாதிரி எதையுமே செய்யாம பொத்தாம்பொதுவா அண்ணா பல்கலைக்கழக வாசல்ல நின்றுட்டு நீங்க போராட்டம் செய்வது என்பது வேண்டுமென்றே இந்த பிரச்சனையை திசை திருப்புவதற்கான ஒரு முயற்சி, அந்த மாணவியை கொச்சைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி அப்படின்னு தான் நாம வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்ததா இந்த போராட்டம் தொடர்பா அண்ணாமலை ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். பத்திரிகையாளர்களிடம் பேசி கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த போராட்டத்துக்காக நான் நாளைக்கு காலையில் எங்கள் வீட்டு முன்னாடி என்ன நானே சாட்டையில் அடிச்சுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. மிக வினோதமான ஒரு போராட்டமாக இருக்கிறது இது. இது எதுக்கு சிம்பாலிக் அப்படின்னு நமக்கு புரியல. உன்னை நீயே சாட்டையால் அடிச்சு போனால் அடிச்சுக்கோ, அதுக்கு நியாயமான காரணங்கள் இருக்குது. உன்னுடைய உறவினர் வீட்டில் வந்து ஐடி ரெய்டு நடக்குது, பல நூறு கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக சொல்கிறார்கள், அதற்கு நீதான் காரணம் என்று கூட சொல்கிறார்கள். உன்னுடைய உறவினர் தானே இது போல செஞ்சிருக்கிறாரு, உன் மச்சானுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆளு தானே இது போல செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா என்னுடைய சாதியை சார்ந்த அத்தனை பேருமே எனக்கு உறவினர்கள் தான் நீ வந்து முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறாய். நீ சாட்டையால் அடித்துக் கொள்வதாக இருந்தால் உன்னுடைய உறவினர் செய்த அந்த பல நூறு கோடி முறைகேடுக்காக நீ சாட்டையால் அடித்துக் கொள்வது நியாயம். இதுல இந்த விஷயத்துல நீ சாட்டையை கொண்டு உன்னை நீயே கவுண்டமணி ஒரு படத்தில் அடிச்சுக்கிற மாதிரி, எம் எஸ் பாஸ்கர் ஒரு படத்தில் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு யாருக்குமே விளங்கலை.
நான் சாட்டையால அடிச்சுக்கிறது இல்ல, இந்த பண்ணிக்கு பங்கு கொடுக்கணும் சாமி.
நீ ஏன் இவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் பண்றனா நாளைக்கு seeman என்னவெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான். நீ சாட்டையால அரை நிர்வாணமாக அடிச்சு கொள்ள போகிறாய் என்றால் அவன் முழு நிர்வாணமாக இது போன்ற ஒரு போராட்டத்தில் இறங்கினானா நாடு தாங்குமா? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்காதா? இவங்க ரெண்டு பேரையும் மிஞ்சா மாதிரி இன்னொருத்தர் பனையூர்ல இருந்து இது பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரு பனையூர்ல அண்ணா பல்கலைக்கழக போட்டோ ஒன்று வச்சு அதுக்கு முன்னாடி வந்து மாலையை போட்டு வைப்பாரா அப்படின்னு நமக்கு தெரியல. நமக்கு இந்த லட்சணத்தில் தான் தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகள் இருக்கின்றன என்பது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். நடப்பது திமுக ஆட்சி. திமுக ஆட்சியில் ஏதேனும் தவறுகள் இருந்தால், ஏதேனும் தவறுகள் களையப்பட வேண்டுமேயானால் எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்த வேண்டும். அரசாங்கத்துக்கு கடிவாளம் போட்டு அரசாங்கம் திறமையாக நேர்மையாக நடப்பதற்கு எதிர்க்கட்சிகள் வந்து ஒத்துழைக்க வேண்டும். இதுதான் வந்து ஜனநாயகம். ஆனால் இந்த ஜனநாயகத்துக்கு புறம்பாக எதிர்க்கட்சிகள் என்று இவர்களை இவர்களே சொல்லிக்கொண்டு தேர்தலில் வெல்லவும் துப்பு இல்லாத இவர்கள் இது போல கவன ஈர்ப்புக்காக ஆபாசமான போராட்டங்களை நடத்துவது, அதன் மூலமாக ஒரு பிரச்சனையை வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு திசைக்கு வந்து திசை திருப்புவது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அண்ணாமலை நியாயமாக எதற்கு போராட்டம் நடத்த வேண்டும்? கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரன் என்பவர் ஹிஸ்டரி சீட்டர் குற்றவாளி என்று சொல்கிறார்கள். அவன் ஏற்கனவே 7-8 சம்பவங்களை இது மாதிரியான சம்பவங்களில் ஈடுபட்டவன். அவன் வந்து வெளியில வந்து சுதந்திரமாக சுத்தி கொண்டிருக்கிறான், ஒரு பிரியாணி கடை வைத்திருக்கிறான் எனும்போது அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் படித்த அண்ணாமலை, ஐபிஎஸ் அதிகாரியாக பல ஆண்டுகள் கர்நாடகாவில் பணியாற்றிய அண்ணாமலை என்ன செய்ய வேண்டும்? எப்படி அவனுக்கு ஜாமீன் கிடைச்சது? எப்படி அவன் வெளியில நிற்கிறான்? அதை கொஸ்டின் பண்ணணுமா இல்லையா? இதற்கு முன்னாடி ஏற்பட்ட சம்பவங்கள்ல அவனுக்கு ஒரு நீதிபதி ஜாமீன் கொடுத்திருக்கிறார் இல்லையா? அப்பனா வந்து நீ நீதித்துறையை கொஸ்டின் பண்ணணுமா இல்லையா? இது மாதிரியான ஒரு குற்றவாளியை நீதித்துறை வெளியே விட்டு இருக்கிறது. காவல்துறை அவனை கைது செய்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகும்போது நீதிமன்றத்தில் அவனுக்கு வந்து ஜாமீன் கொடுத்தோ அல்லது கேஸ்ல இருந்து விடுவிச்சோ அவனை வெளியில விட்டு இருக்கீங்களே, இந்த நீதி எப்படி சரியானதாக இருக்கும் அப்படின்னு நீ கேள்வி கேட்கணும். அதை விட்டுட்டு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறது ஒரு அரசாங்கம், நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறது காவல்துறை. அவர்களுடைய நடவடிக்கையில எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாத நீ அரை நிர்வாணமாக என்னை நானே அடித்துக் கொள்வேன்னு சொல்றது எந்த வகையில் சரியாகும்? ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருவர் இது போன்ற ஆபாச போராட்டங்களை நடு ரோட்ல மக்கள் மத்தியில் நிகழ்த்துவது என்பது எந்த வகையில் சரியாக இருக்கும்? அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றாப்புல, நான் வந்து திமுக ஆட்சி அகலும் வரை காலில் செருப்பு போடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நீ உன் வாழ்க்கை முழுக்கும் சாகிற வரைக்கும் இனிமேல் செருப்பு போடவே முடியாது. இதுதான் வந்து தமிழ்நாட்டில் இன்று இருக்கக்கூடிய யதார்த்தம். 48 நாள் விரதம் இருந்து முருகர்கிட்ட போய் நான் முறையிட போகிறேன் அப்படின்ற எனக்கு ஒன்றும் புரியல. இந்தியாவில் நடந்து கொண்டிருப்பது தேர்தலா, அரசியலா, அல்லது முருகர் கோயிலுக்கு காவடி தூக்கிட்டு போற திருவிழாவா அப்படின்னு தெரியல. அரசியலையும் ஆன்மீகத்தையும் தனித்தனியாக வைக்கணும் இப்படின்னு காந்தியடிகளே சொல்லியிருக்கிறாரு. அவரே ஆன்மீகவாதி தான், அவரே கூட சொல்லியிருக்காரு, ரெண்டுத்தையும் கலக்க விட்டுட்டோம்னா அவ்வளோ பெரிய பிரச்சனையாகிடும் அப்படின்னு தீர்க்க தரிசனமாக அவரே சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பாஜக காலம் காலமாக அரசியலையும் மதத்தையும் கலந்துதான் வாக்குகளை அறுவடை செய்து கொண்டிருக்கிறது. வட இந்தியாவில் ரத்த ஆறு ஓடுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. அதே மாதிரியான ஒரு மெத்தடை தமிழ்நாட்டில் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு இந்த கோமாளி அண்ணாமலை முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கக்கூடிய சம்பவத்துக்கும் பழனி முருகருக்கும் தண்டாயுதபாணிக்கும் என்ன சம்பந்தம்? அவரை எதுக்கு இதுல கோத்து விடுற? சம்பந்தம் இல்லாமல் முருகனுக்கு எதற்கு எக்ஸ்ட்ரா வேலைகளை கொடுக்கிறாய்? முருகனா வந்து இங்க எஃப்ஐஆர் போட போறாரு, முருகனா வந்து இவனை கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்தி வாதாடி ஜட்ஜி கிட்ட தண்டனை வாங்கி கொடுக்க போறாரு. எதற்கு சம்பந்தம் இல்லாமல் நீ உளறி கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய உறவினர் வீட்டில் ஐடி ரெய்டு அடிக்குதுன்னா, ஐடி என்பது வருமான வரித்துறை என்பது ஒன்றிய அரசுக்கு கீழ் இருக்கக்கூடிய ஒரு புலனாய்வு அமைப்பு. அந்த அமைப்பு உன்னை சுற்றி இருக்கிறவங்கள கிடுக்குப்பிடி போடுதுன்னா உன் மேலேயோ கிடுக்குப்பிடி போட போறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதற்காக நீ ஒன்றிய அரசை ஏற்று தான் ஏதாவது போராட்டம் பண்ணணும். அரை நிர்வாண போராட்டமோ முழு நிர்வாண போராட்டமோ, செருப்பு போடுவியோ ட்ரெஸ்ஸு போடுவியோ ஜட்டி போடுவியோ அதெல்லாம் உன் விருப்பம். ஆனால் இந்த போராட்டங்களை நீ செய்ய வேண்டியது டெல்லிக்கு போய் செய்யணும். நீ அதை விட்டு போட்டு தமிழ்நாட்டில் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இது போன்ற ஆபாச போராட்டங்களை ஏன் நடத்துகிறாய் அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வி. அதாவது முன்னாடிலாம் சினிமாவில் வந்து ஆக்ஷன் படமாக இருந்தாலும் கூட கவர்ச்சிக்காக டிஸ்கோ சாந்தி, சில்கு சுமிதா பாடல்களை எல்லாம் சேர்ப்பார்கள். அது போலதான் தமிழ்நாட்டு அரசியலில் கவர்ச்சி பத்தலை, நம்ம கட்சிக்கு கவர்ச்சி பத்தலை என்பதற்காக நீ இது போன்ற ஆபாச விளையாட்டுகளை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறாயோ என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. நாளைக்கு காலையில சாட்டையால் அடித்துக் கொள்ள போவதாக, தன்னைத்தானே அடித்து துன்புறுத்தி கொள்ள போவதாக அண்ணாமலை அறிவித்திருக்கிறார். பொதுமக்கள் மத்தியில் அதுபோல ஒரு செயலை கவன ஈர்ப்புக்காக ஒரு செயலை செய்வாரேயானால் தன்னைத்தானே துன்புறுத்தி கொள்வது கூட இந்திய சட்டப்படி குற்றம்தான். அதாவது எப்படி சூசைடு பண்ணிக்கிறது எப்படி குற்றமோ அதுபோல தன்னைத்தானே உடல் ரீதியில் வந்து துன்புறுத்தி கொள்வது கூட குற்றம்தான். இதை தற்கொலை முயற்சியாக கருதி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியான அண்ணாமலை மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே இவன் ஐபிஎஸ் படிச்சவன்னு சொல்றாங்க. ஐபிஎஸ் படிச்சதுக்கான எந்த விதமான தடையுமோ அண்ணாமலை கிட்ட நம்மளால பார்க்க முடியல. சமீபத்தில் தான் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கு போய் அரசியல் படிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஊரில் ஒரு வேளை சொல்லி கொடுத்தாங்களோ, உன் சட்டையெல்லாம் கட்டிட்டு கவர்ச்சிகரமாக சாட்டையால் அடித்துக்கொள், அதுதான் வந்து அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் சொல்லிக் கொடுத்தாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியவில்லை. இது போன்ற அரசியல் பாடங்களை படிப்பதற்கு எதற்காக நீ ஆக்ஸ்போர்டு வரைக்கும் போனா, அமிஞ்சிக்கரையில் போனால் நம்ம சீமானே சொல்லி கொடுத்துருப்பாப்ல அப்படிங்கிறத நாம் தமிழர் தம்பிகள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்குது. இது போல ஆபாசமான சர்ச்சைக்குரிய போராட்ட முறைகளை வந்து எதிர்காலத்தில் யாரும் முன்னால் எடுத்துடக்கூடாது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், seeman வந்து இவர் வந்து பாதி ட்ரெஸ்ஸை கட்டிட்டாருன்னா seeman முழு ட்ரெஸ்ஸை கட்டிட்டு வந்து நிற்போம், அப்புறம் தமிழ்நாடு தாங்காது. அது போன்ற அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் தமிழ்நாடு காவல்துறை தான் மக்களை இந்த ஆபாச பொறுக்கிகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.